அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பம் வெளியாகியுள்ள அறிவிப்பு. மரக்கறி மீன்களின் விலைகள் வேகமாக அதிகரிப்பு. அரிசிக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்பு, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. மாலை நேரங்களில் இடியுடன் கூடிய மழை, வெளியான அறிவிப்பு. யாழ் விமான நிலையம் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. பரீட்சை திணைக்களம் வெளியிட்டுள்ள தகவல். சுற்றுலா பயணிகளின் வருகையில் அதிகரிப்பு. கண்களில் இருந்து இரத்தம் வழியும் புதிய வைரஸ், மக்களுக்கு எச்சரிக்கும் உலக சுகாதார நிறுவனம். 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் விண்ணப்பித்த குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்காக விண்ணப்பங்களை அனுப்ப தேவையில்லை என்று நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகத்தின் நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. குறித்த குடும்பங்களின் விண்ணப்பங்கள் ஏற்கனவே அமைப்பில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி பலன்கள் சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாத குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் விண்ணப்பிக்க டிசம்பர் 9ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதன்போது அஸ்வெசும திட்டத்திற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியாத குடும்பங்கள் மட்டுமே குறித்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இவ்வருடம் பிப்ரவரி மாதம் விண்ணப்பித்த குடும்பங்கள் மற்றும் தனிநபர்களும் மீண்டும் அஸ்வெசும திட்டத்திற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க பிரதேச செயலகங்களுக்கு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தனித்தனியாக அஸ்வெசும நலன்புரி திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்ப படிவங்களை பிரதேச செயலகங்களில் சமர்ப்பிக்க முயற்சிப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே குடும்பமாக விண்ணப்பிக்கும் போது அனைத்து உறுப்பினர்களும் பிரதிநிதித்துவம் பெறும் வகையில் ஒரு விண்ணப்பத்தை சமர்ப்பித்தால் போதுமானது என அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மீன்கள் மற்றும் மரக்கறிகளின் விலைகள் வேகமாக அதிகரித்து வருகின்றது. நிலவிய போதுமான வானிலை காரணமாக கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்லாததே விலை உயர்வுக்கு காரணம் என வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். இதன்படி ஒரு கிலோகிராம் சாலியா 400 முதல் 500 ரூபாவாகவும், தலபத் 3000 ரூபாவாகவும், இறால் 1800 ரூபாவாகவும் சில்லறை விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக பயிர்ச்செய்கைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டதன் காரணமாக சந்தையில் பல மரக்கறிகளின் விலைகள் தொடர்ந்தும் அதிகரித்த வண்ணம் உள்ளன. அதன்படி ஒரு கிலோகிராம் போஞ்சியின் விலை 900 ரூபாவாக அதிகரித்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் கரட் கிலோ ஒன்றின் மொத்த விலை 60 முதல் 120 ரூபாவாகும்.
லீக்ஸ் கிலோ 150 முதல் 170 ரூபாவிற்கு இடைப்பட்ட விலையிலும் விற்பனை செய்யப்படுகின்றது. தக்காளி 200 முதல் 300 ரூபாவிற்கு இடைப்பட்ட விலையிலும், பச்சை மிளகாய் 190 முதல் 200க்கும் இடைப்பட்ட விலையிலும், கத்தரிக்காய் கிலோ ஒன்று 200 ரூபாவிற்கும் தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் அரிசி இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் அரிசிக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்படும் என அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகள் சங்கம் தெரிவித்துள்ளன. எனவே இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கான நீண்டகால வேலைத்திட்டத்தை தயாரிப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என சங்கத்தின் தலைவர் யூ.கே. சேமசிங்க தெரிவித்துள்ளார். பியர் கால்நடை தீவன உற்பத்திக்கான அரிசி விநியோகத்தை ஒழுங்குபடுத்துவது மிகவும் முக்கியமானது என்றும் வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு பதிலாக மீண்டும் நடவு செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் வேளாண்மை பணிப்பாளர் கே.வி. குணரத்ன தெரிவித்துள்ளார். நாட்டின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மத்திய, வடமேற்கு, வடமத்திய மற்றும் உவ மாகாணங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தினூடாக பயணிக்கும் விமான பயணிகள் அங்குள்ள அதிகாரிகளினால் ஏதாவது அசௌகரியங்களை எதிர்கொண்டால் அது தொடர்பான முறைப்பாடு செய்ய புதிய தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அதற்கமைய 0774653915 என்ற இலக்கத்திற்கு அழைத்து விமான நிலையத்தின் செயற்பாட்டு முகாமையாளர் அமரதுங்க என்பவரை தொடர்பு கொள்ள முடியும் எனவும் கூறப்பட்டுள்ளது. அல்லது 02122193703 என்ற இலக்கத்துக்கு அழைத்து வடமாகாண ஆளுநரின் அலுவலகத்தில் முறைப்பாட்டினை பதிவு செய்ய முடியும். அதேவேளை மேற்குறிப்பிடப்பட்ட தொலைபேசி இலக்கங்களை வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அறிமுகப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பரீட்சை அட்டவணையில் குறிப்பிட்டுள்ளவாறு இன்று முதல் பரீட்சை நடவடிக்கைகள் இடம்பெறும் என பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த தகவலை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், முன்னதாக வெளியிடப்பட்ட அட்டவணையின்படி இன்று முதல் டிசம்பர் 20ஆம் தேதி வரை பரீட்சை நடைபெறும்.
பரீட்சை இடம்பெறாத தினங்களுக்கு டிசம்பர் 21 முதல் டிசம்பர் 31 வரை பரீட்சை நடைபெறும் என்றும் பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அதன்படி புதிய அட்டவணை அனைத்து பரீட்சார்த்திகளுக்கு டிசம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை வழங்கப்படும். இதேவேளை தொடர்ந்தும் வீதிகள் தடைப்பட்டுள்ள பிரதேசங்களில் உள்ள பிள்ளைகள் அருகிலுள்ள பரீட்சை நிலையங்களுக்கு சென்று பரீட்சையில் தோற்ற முடியும் எனவும் பரீட்சை ஆணையாளர் மேலும் தெரிவித்துள்ளார். ஒத்திவைக்கப்பட்ட கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் இரண்டாம் கட்ட பரீட்சை இன்று மீண்டும் ஆரம்பமாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் சுற்றுலாத்துறை ஒரு முக்கிய மைல்கல்லை எட்டியுள்ளதாக சுற்றுலாத்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதன்படி இந்த வருடத்தின் முதல் 11 மாதங்களில் 1.8 மில்லியன் சுற்றுலா பயணிகளின் வருகை பதிவாகியுள்ளது. அத்துடன் கடந்த நவம்பர் மாதத்தில் மொத்தமாக 1,84,158 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்துள்ளனர். கடந்த ஜூலை மாதத்திற்கு பிறகு மாதமொன்றில் பதிவான அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகளின் வருகை இதுவெனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குரங்கம்மை வைரஸை தொடர்ந்து ஆப்பிரிக்காவை உலுக்கி வரும் மற்றும் ஒரு வைரஸ் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது தற்போது ஆப்பிரிக்கா நாடுகளில் ப்ளீடிங் வைரஸ் என்ற நோய் பரவி வருகின்றது. குறிப்பாக கிழக்கு ஆப்பிரிக்கா நாடான ருவாண்டாவில் பாதிப்பு மிகவும் மோசமாக இருக்கின்றது. இதனால் ருவாண்டாவில் மட்டும் சுமார் 15 பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த 2 மாதங்களில் மட்டும் இது 17 ஆப்பிரிக்க நாடுகளுக்கு பரவியுள்ளது. இந்நிலையில் Brazil, Kenya, Rwanda, Congo, Uganda, Bolivia உள்ளிட்ட இந்த 15 நாடுகளுக்கு செல்லும் தங்கள் நாட்டு பயணிகளுக்கு பிரிட்டன் அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. யூரோபூச் காய்ச்சலும் இங்கு பரவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இப்பகுதிக்கு செல்லும் மக்கள் கூடுதல் அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ப்ளீடிங் ஐ வைரஸ் எனப்படுவது இந்த மார்பெக்ஸ் வைரஸ் நோய் மனிதர்களுக்கு ஏற்படும் மிக ஆபத்தான நோய் என்றும் உலக சுகாதார அமைப்பு கூறுகின்றது. இந்த வைரஸ் நமக்குள் பரவினால் 2 முதல் 21 நாட்களில் அறிகுறிகள் தென்படத் தொடங்கும். அதிக காய்ச்சல், கடுமையான தலைவலி, உடல்வலி ஆகியவை இதற்கு முக்கிய அறிகுறிகளாகும். வயிற்றுப்போக்கு, வயிற்றுவலி, தசைப்பிடிப்பு, குமட்டல் மற்றும் வாந்தி ஆகியவை 3வது நாளில் இருந்து ஆரம்பிக்கும் எனவும் கூறப்படுகின்றது. 5ஆம் நாள் வாந்தி மற்றும் மலத்தில் இரத்தம் தென்படத் தொடங்கும். மேலும் மூக்கு, கண், வாய், காது ஆகியவற்றில் இரத்தம் கொட்ட தொடங்கும். சில நேரங்களில் ஆண்களுக்கு ஆணுறுப்புகள் வீங்கவும் செய்யும் என்று மருத்துவர்கள் குறிப்பிடுகின்றனர். 8 முதல் 9 நாட்களுக்கு பிறகு பாதிப்பு தீவிரமாக இருந்தால் இரத்தப்போக்கு காரணமாக உயிரிழப்பு கூட ஏற்படலாம். இந்த வைரஸால் பாதிக்கப்படுவோரில் சுமார் 50% பேர் உயிரிழக்கும் ஆபத்து இருக்கின்றது. எனவே இதை மிக கொடிய வைரஸாக மாற்றுகின்றது. அதே நேரம் தற்போது வரை இந்த கொடிய வைரசுக்கு தடுப்பூசிகள் அல்லது தடுப்பு சிகிச்சைகள் எதுவும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.